Sri Kalai Mirunalini ஜோதிட அன்பர்களுக்கு வணக்கம். இன்று சிம்ம ராசிக்கு செப்டம்பர் மாத பலனை நான் கூறுகிறேன். சிம்ம ராசியில் சூரியன் நல்ல ஆட்சியாக உட்கார்ந்துருக்காரு. நல்ல ஆட்சின்னா அவர் ஒரு நல்ல இந்த சிம்ம ராசியில் சூரியன் இந்த மாதிரி உட்கார்றது ராசி உங்களுக்கு வந்து ரொம்ப நல்ல பேரும் புகழ் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். அடுத்தது ரெண்டாம் இடத்துல உங்களுக்கு வந்து சுக்கிரனும் கேது குடும்பஸ்தானத்தில் உட்கார்ந்து அந்த குரு பார்க்குறாரு அந்த ரெண்டாம் இடத்தை. இது ஒரு நல்ல பலன். உங்களுக்கு பண வருவாய், ஒரு நல்ல தனஸ்தானம், வீட்டில் ஒரு சந்தோஷம், குடும்பத்தில் ஒரு நிம்மதி, இந்த மாதிரி விஷயங்களுக்கு குரு உங்களை ரெண்டாம் இடத்தை பார்க்கறனால, சுக்கிரனும் அங்கே இருக்கிறதுனால நீச்சமாக இருந்தாலுமே அவங்க ஒரு நல்ல பலன் தான் கொடுப்பாங்க. இது நல்ல இடம். இப்போ உங்களுக்கு வந்து குரு வந்து உங்கள் ஸ்தானத்தில் வந்து நாலாம் இடத்தை குரு பார்க்குறாரு. இது உங்கள் தாய் ஸ்தானம், சுகஸ்தானம். ஏதாவது வீடு பிரச்சனை, இந்த மாதிரி வண்டி வாகனம் வாங்குற ஐடியா இருந்தால் உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல குரு பார்வை இருக்கிறதுனால இப்போ நீங்கள் அதை வந்து செய்யலாம். உங்கள் பசங்க பிள்ளைகளுக்கு படிப்பை பற்றியும் நல்லா ஒரு முன்னேற்றமான கல்வி கொடுக்கறதுக்கு யோசனை பண்ணலாம். அவங்களும் மாணவர்களும் இப்போ வந்து நல்லா கல்வியில் ஒரு முதல் டிகிரி படிக்கிற பசங்க நல்லா பேர் வாங்குவாங்க. நாலாம் இடத்த இதில் மாணவர்களுக்கு ரொம்ப நல்லது. இப்போ அடுத்தது குரு வந்து ஒன்பதாம் பார்வையா இவர் என்ன உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. உங்களுக்கு இருந்த கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் ஆறாம் இடத்தை குரு பார்க்கறதுனால இதெல்லாம் உங்களுக்கு தீர்ந்துடும். சிம்மராசிக்காரருக்கு ஆறாம் இடத்தை குரு பார்க்கறதுனால ஒன்பதாம் பார்வையை பார்க்கறதுனால இந்த பிரச்சனையெல்லாம் குரு தீர்த்து வைக்கிறாரு. இது ஒரு நல்ல பலன் தான். இப்போ அடுத்தது வந்து உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல ஏழாம் இடத்துல வந்து சனி உட்கார்ந்துருக்கிறார். எட்டாம் இடத்துல ராகு உட்கார்ந்துருக்கிறார். ஏழுல சனி இருக்கிறது அவ்வளவு வந்து உங்களுக்கு வந்து நல்லதில்லை. உங்கள் வீட்டுக்காரம்மா கூட அப்பப்போ ஏதாவது வாக்குவாதங்கள், சனி உங்கள் ராசியும் பார்க்குறாங்களா, அவர் அங்கிருந்து ஏழாம் பார்வையை பார்க்கறது உங்களுக்குள்ள கொஞ்சம் வாக்குவாதங்கள் அது இது இருக்கும். கொஞ்சம் பார்த்து ஜாகிர, ரெண்டு பேருமே அதிகமாக பேசிக்காதீங்க. சண்டைக்கு உண்டான காரணங்கள் வாய்ப்பு உண்டு. ஃப்ரெண்டு கூடையும் அப்படி ஒன்று உங்களுக்கு நல்ல நட்புகள் கொஞ்சம் விலகக்கூடிய இந்த மாதம் கொஞ்சம் விலகக்கூடிய அமைப்பு இருக்குது. ஃப்ரெண்டு கூடையும் கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக பேசிக்கங்க. எட்டாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால அது வந்து உங்களுக்கு கொஞ்சம் நல்லதில்லைன்னு வைங்களேன். எட்டுலன்னா கொஞ்சம் உங்களுக்கு கஷ்டங்கள், நோய்கள், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு இந்த மாதம் இருக்கும். இப்போ அடுத்தது வந்து 10ஆம் இடத்துல குரு உட்காந்துருக்காரு. 10ல் குரு வந்து ஒரு நல்லதான் 10ல் குரு. ஆனால் இருக்கிற வீடு சரியில்லை. 10ஆம் வீட்டில் குரு உட்காந்தா அந்த வீடு 10ல் குரு ஆகாதுங்கிறத பொது பலன். ஆனால் உட்கார்ந்துருக்கிற இடமும் சரியில்லை. அதனால தொழிலில் உங்களுக்கு ஒன்றும் அவ்வளவு சிறப்பாக இந்த மாதம் 10ல் குரு வந்து பெருசாக ஒன்றும் லாபத்து மேலே எதிர்பார்ப்பு. 11ல் வந்து உங்களுக்கு செவ்வாய் இருக்கிறதுனால ஒரு நல்ல பலன். 10ல் குரு இருந்தாலும் 11ல் செவ்வாய் இருக்கிறது ஒரு நல்ல உங்களுக்கு தைரியத்தை வீர இதெல்லாம் கொடுப்பாரு. உங்களுக்கு லாபத்தை செவ்வாய் வழங்குவார். 11ல் செவ்வாய் இருக்கிறது நல்லது தான். 11ஆம் இடம் உங்களுக்கு நல்லதே செய்யும் செவ்வாய். இப்போ 12ஆம் இடத்துல உங்களுக்கு சந்திரன் புதன் உட்காந்துருக்கிறாங்க. சந்திரன் 12ஆம் இடத்துல அது ஒன்றும் பெரிய ஒன்றும் தொந்தரவெல்லாம் இல்லை. ஒரு நல்லபடியான ஒரு தூக்கமெல்லாம் நல்லாவே உங்களுக்கு ஒரு நல்ல இந்த மாதமெல்லாம் ஒரு நிம்மதி இருக்குது. 12ல் சந்திரன் இருந்து ஒரு கொஞ்சம் விரயமெல்லாம் இருந்தால் கூட ஒரு அளவுக்கு நல்லா. புதனும் 12ல் ரெண்டு பேரும் இருக்கிறதுனால அந்த இடத்துல ரெண்டுமே சுபகிரகம் தான். இது ஒரு அளவுக்கு உங்களுக்கு நல்ல தூக்கம், நல்ல நிம்மதியை கொடுக்கும். இது 12ஆம் இடப்பெல்லாம். கடகர சிம்மராசி அன்பர்களே, உங்களுக்கு நன்றி, வணக்கம்.